வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நான்கு வீடுக்கான காலடி பாடம். சரிங்களா? வாங்க, முதல்ல வலது கால், அதுக்கப்புறம் இடது கால். இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், அப்படியே நம்ம ரெண்டாவது பாடத்தில் ஏறு வரிசை எடுத்தோம் பார்த்தீங்களா, இந்த பாதி திரும்பி எதிர் திசை திரும்பி வந்தோம் இல்லையா, அந்த மாதிரி தான் எடுக்கணும். இங்கே பாருங்கள், ஒரு எதிர் திசை போட்டு நேராக அந்த பக்கம் நல்லா திரும்பிக்கணும். இந்த பின்னாடி இருக்க கால் முன்னாடி வழியாக முன்னாடி பார்த்த மாதிரி இருக்கணும். இங்கே பாருங்க, அப்படி வரணும். இப்போ இந்த கால் பின்னாடி, வலது கால் பின்னாடி, பின்னாடி இருக்க கால் முன்னாடி வழியாக முன்னாடி இந்த பக்கம் நின்றுக்கணும். ரெண்டே ஸ்டெப்பு தான். ஒரு எதிர் திசை போடுறோம், ஒன் டூ, மறுபடியும் ஒரு எதிர் திசை, இந்த பின்னாடி இருக்க கால் முன்னாடி வழியாக முன்னாடி ஒன். இப்போ இந்த இடது கால் பின்னாடி இருக்க கால் முன்னாடி வழியாக முன்னாடி டூ. இவ்வளோதாங்க. இது ஒன்றாவது பாடம். சரிங்களா? இதுலேயே மூணு பாடம் இருக்குது. ஓகே, இப்போ கிறுக்கி டபுள் கிறுக்கி ரெண்டு பாடம் இருக்கும். ஒன்றாவது பாடம் பார்த்தாச்சு, அடுத்தது ரெண்டாவது பாடம். இப்போ அதே மாதிரி தான் எதிர் திசை திரும்புகிறோம், ஒன் டூ, மறுபடியும் எதிர் திசை திரும்பணும், ஒன் டூ. இந்த இடத்துல ஒரு கிறுக்கி மட்டும் ரெண்டாவது பாடத்தில் ஆட் ஆகும். இங்கே பாருங்கள், அப்படி திருப்பி இந்த காலையும் திருப்பி முன்னாடி வந்துடும். ஏன்னா எந்த காலம் இடது இடது கால் முன்னாடி இருக்குது, அப்போ வலது பக்கமாக நம்ம சுற்றி முன்னாடி வந்துடணும். சரிங்களா? இப்போ மூணாவது படம், இந்த நாலு வீட்லேயே மூணாவது படம். இப்போ இங்கே பாருங்கள், அதே மாதிரி தான் எதிர் திசை திரும்புகிறோம், ஒன் டூ. இங்கே பாருங்கள், மறுபடியும் கிறுக்கி போடணும், த்ரீ. ஏற்கனவே என்ன பண்ணோம், சாதாரணமாக ஒன் டூவோடு எடுத்து முதல் வீடை க்ளோஸ் பண்ணோம். ரெண்டாவது இந்த பக்கம் ஒன் டூ வந்து அந்த பக்கம் ஒன் டூ த்ரீ வந்தோம். இப்போ மூணாவது படம் ஒன் டூ ஒரு கிறுக்கி போட்டு மறுபடியும் எதிர் திசை போயிட்டு இங்கே ஒன் டூ ஒரு கிறுக்கி. இப்போ மூணு பாடம் சரியாக போச்சு. கம்புலும் இதே மாதிரி தான் நடக்கும். ஸோ இப்போ இந்த நாலு வீடு முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்தது அப்படியே இதுக்கப்புறம் பதினாறு வீடு போக போகிறோம். பதினாறு வீடு கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இந்த நாலு வீட்லேயே இந்த திசை மாற்றங்களை நம்ம எடுத்துருவோம்.